அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆம், இரண்டாம் பத்தில் ஓதும் துவா. ஃபஸ்ட்டு பத்து நோம்பு முடிஞ்சிச்சு இல்லையா, மாஷா அல்லாஹ். இப்போ வந்து இரண்டாம் பத்து, பதினொன்றாவது நோம்புலேருந்து இருபதாவது நோம்பு வரைக்கும் நம்ம அதுதான் இரண்டாம் பத்துன்னு சொல்கிறாங்க. அதனால் இரண்டாம் பத்தில் ஓதும் துவா வந்து இந்த துவா நம்ம வந்து ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும் மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும் மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இதோட மீனிங் வந்து என்னென்னா, பொருள், அல்லாவே அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய எல்லா தவறுகளையும் எங்களுக்கு மன்னிப்பாயாக. ஆமீன் ஆமீன். இந்த இரண்டாம் பத்து வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்புக்காக நம்ம வந்து நோன்பு வைக்கிறதா இருக்குது இல்லையா? நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம் ஒரு ஹதீஸில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பத்து வந்து என்னது, ரஹமத்துக்காக நம்ம வந்து நோன்பு வைக்கிறது. இரண்டாம் பத்து வந்து என்னது, பாவ மன்னிப்புக்காக நம்ம நோன்பு வைக்கிறது. மூன்றாம் பத்து, கடைசி பத்து வந்து நம்ம எதுக்காக நோன்பு வைக்கிறோன்னா, நரக நெருப்பிலிருந்து, நரக நரகத்திலிருந்து பாதுகாப்புக்காக நம்ம வந்து நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதனால் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரஹமத்துக்காக. இந்த பொருள் நீங்கள் பார்த்தீங்களானே தெரிஞ்சிருக்கும். அல்லாவே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. இது வந்து ஃபஸ்ட்டு பத்து, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து இரண்டாம் பத்தில் ஓதும் துவா. இதோட மீனிங் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம வந்து அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த இந்த இரண்டாம் பத்து வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து பதினொன்றாவது நோன்பு வந்து முடிஞ்சிருக்கும் மாஷா அல்லாஹ். இன்னையிலேருந்தே ஓத ஆரம்பிங்க. இ இன்னையிலேருந்து ஓத ஆரம்பித்து இருபதாவது நோன்பு வரைக்கும் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் சரி நானும் சரி. அல்லாஹும் அல்லாஹும் மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாவே எங் அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய எல்லா தவறுகளையும் எங்களுக்கு மன்னிப்பாயாக. ஆமீன் ஆமீன். நம்ம நம்மளோட பாவம் மன்னிக்கணும்னா இந்த துவா வந்து நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக இந்த துவா ஓதி நம்ம பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும் அல்லாஹ் கிட்ட இன்ஷா அல்லாஹ். நீங்களும் உங்களுக்காக ஓதுங்க, நானும் எனக்காக ஓது ஓதுற ஓதுற ஓதுறேன் இன்ஷா அல்லாஹ். நம்ம பாவம் மன்னிக்கணும்னா நம்ம அதிகமாக ஓது ஓதுவோம் இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.